வணக்கம் உறவுகளே.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கங்கள்.
உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், காலை வணக்கம்.
ம்.
இன்று புதன்கிழமை. பொன் பிறந்தாலும் புதன் பிறக்காது.
புதன் பிறக்காது.
அருமையான நாள் 27/11/2024.
குளிர்ல இருக்கிற மாதிரி கிடக்கு.
கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி. சும்மா இந்த வாயால கிளறாத இந்த தண்ணிக்காக இங்கே நீச்சல் எங்கே பிடிக்க போகுது. இதுக்குள்ளால எல்லாம் விழுந்து இந்த ரோட்டு முழுக்க தடவி எத்தனை ரோட்டு போய் வந்து நான் தெரியுமா உண்டேரி முடிய எத்தனை ரோட்டால நான் வந்து வந்து இங்கே வந்து நான் உன்னிட்ட தெரியும்.
ம். என்ன மழை தெரியுமே? ஆ.
இப்போ டவுன் போய் சுற்றி வர்றோம்.
ம் ம்.
இதில் வர்றதுக்கு 5 நிமிஷத்தில் வரடா 20 நிமிஷம் நின்று நான் சுற்றி வரேன்.
நல்லூர் கோயிலெல்லாம் இடுப்பளவு தண்ணியாகுமா?
நல்லூர் கோயில் போகலாது.
ம்.
ரியோ கிரீன் ஹவுஸில் இடுப்பளவு தண்ணி. சொக்கட்டை கடைக்கு வந்து இடியப்பம் சாப்பிடலாம், அதில் தண்ணி. அதில் ஒரு இது பெட்டு என்ன மறைஞ்சு கேட்டுட்டா என்ன மூளை சரியில்லாத போய் எனக்கு வெக்கமா போச்சு. பிள்ளை எனக்கு தெரியுமே அம்மா நெடுக போடுறான் மூளை சரியில்லாத மாதிரி வராதிங்க சார், திரும்பி போக மாட்டான். ஓ எனக்கு வெக்கமா போச்சு. திரும்பி திரும்பி போ அங்கேருந்து வரணும். அப்போ மனசுக்கு நினைச்சு நம்ம இவ எல்லாரும் மூளை சரியில்லாத ஆக்கெல்லாம் ஆக்க வேண்டும். எல்லாரும் திரும்பி நான் விட்டேன். இந்த காரில் வந்த ஆக்கள் எல்லாம் திரும்பி போச்சுனோம். காட்டா அதால போனால் மூத்த விநாயகர் கோயில் தாண்டா அந்த அம்மன் கோயிலோட முழுக்க தண்ணி போலாது.
நிறைய தண்ணி, நல்ல வெள்ளம்.
சூ யாழ்ப்பாணம் மூழ்கியது.
ம்.
வாசிப்போம் என்ன.
ம்.
மாவீரர் தினம் இன்று. கொட்டும் மழைக்கு மத்தியில் வீர மறவர்களை அஞ்சலிக்க ஏற்பாடு. நினைவேந்தலுக்கு தயார் நிலையில் துயிலும் இல்லங்கள். தமிழ் மக்களின் உரிமை குரலாக நின்று ஈழத் தேச விடுதலைக்காக தம்மை முழுமையாக அர்ப்பணித்து உயிரினை ஈந்து உடலை உரமிட்ட வீர மறவர்களின் உயர் தியாக வாசிக்கணும் முழுக்க.
ம்.
என்ன ஆசிரியரும் மினக்கெட்டு போட்டுக்கிறேன், நாங்களும் வாசிக்கத்தானே ஆகணும். அதான் இப்போ தடை இல்லைத்தானே வாசிப்போம்.
ம்.
நினைவேந்தும் கார்த்திகை 27 மாவீரர் நாள் இன்று உலகமெங்கும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. ஈழ விடுதலை போராட்டத்தில் முதல் களச்சாவடைந்த லெப்டினன்ட் சங்கரின் நினைவாக அவர் உயிரிழந்த கார்த்திகை 27ஆம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் மாவீரர் தினமாக 1987ஆம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் மாவீரர்களின் உயர் தியாகத்தினை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கும் வகையில் தமிழர் தாயகத்தில் உள்ள வீர மறவர்கள் விதைக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்களில் இன்று காலை முதல் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற உள்ளன. மாலை 6:05 மணிக்கு மணியொலி எழுப்பப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு 6:06 மணிக்கு ஒரு மணித்துளி அகவணக்கம் செலுத்தப்பட்டு அகவணக்கம் நிறைவேற்றதும் 6:07 மணிக்கு மாவீரர்களின் பெற்றோர் உறவுகளினால் ஈகச் சுடர்கள் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதற்கு சமாந்தரமாக தாயகத்திலும் தமிழர் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர் நினைவெழுச்சி நிகழ்வுகள் வீர மறவர்களின் உறவுகளுக்காக கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெற உள்ளன. நாங்களும் அந்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து கொண்டு எங்களுடைய நாடு நடப்புக்குழுக்கும் நுழைகிறோம்.
ம்.
இடனை மடுக்குளத்தின் 6 வான்கதவுகள் திறப்பு. எல்லா கதவுகளும் திறந்தாச்சு. இதை தனியத்தான் சொல்லணும் நாங்கள்.
நல்ல மழை.
எல்லா முத்தியங்காட்டிலேருந்து தண்ணி முறுப்பிலிருந்து இரணை மடு, வவுனியா குளம் அனைத்தும் திறக்கப்பட்டுள்ளன.
திறந்தா தண்ணியெல்லாம் கடலுக்கு போங்க.
ஓ, கடலுக்கு போங்க. ஏன்னு சொன்னால் நிறைஞ்ச அப்புறம் திறந்து விட்டால் ஒரே மூச்சில கொண்டு ஓடும் ஊர் எல்லாத்தையும்.
ஊரெல்லாம்.
அப்போ எங்கண்ட தண்ணி, எங்கண்ட வெளியில போற தண்ணியை விட உள்ள வந்து கொண்டிருக்கிற தண்ணியின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் உடனடியாக கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கு.
ஆ, ஆ. ம், ம், ம்.
உயர்தர பரீட்சை 3 நாட்களுக்கு ஒத்திவைப்பு. குட்டீஸ் கவனம், ஒத்தி வச்சுட்டாங்கன்னு படியாம விட்டுறாதீங்க, படியுங்க.
ம். விட்றாங்க.
அர்ச்சனாவுக்கு பிடியானை, இதுக்குள்ள இது வேறு.
ம். ம்.
யாழ்ப்பாண மாவட்டம் எங்களுடைய அர்ச்சனாவுக்கு பிடியானை. என்ன நடந்தூரியா பிடிச்சாச்சும் தெரியாது. செய்திகள் இன்னும் பார்க்கல, மழையால பிரச்சனை.
ஐயோ கடவுளே! உண்மைதான் நீதிமன்றம் சொல்லியிருக்கப்பா.
கடவுளே. ஓ, அர்ச்சுனா பற்றி நீதிமன்றம் அது இப்போதைக்கு இல்லை, அது பழைய கேஸ் ஒன்று இருக்குது.
ஆ.
2021ஆம் ஆண்டு ஆக்சிடென்ட்டில் இவற்றை வாகனம் ஒரு வாகனம் அடிபட்டு அந்த பொடியனுக்கு காயம்.
ம். ஆ, ஆ, ஆ.
அந்த வழக்குக்கு எங்களையால் போகாம விட்டுட்டார். எங்களையால் இந்த சிக்கலுக்குள்ள மறந்து போச்சு வரியா போகாம விட்ட உடனே
ஆனா அதுக்கப்புறம் தனியா தானே ஓடுறாப்புல கார்.
ஓ தான் ஒரு ஆளை பொடியான பிடிச்சி விட்றாங்க. பாவம் பாப்போம், மிச்சத்தை பேருந்து தனியாக பார்ப்போம் என்ன.
ம். ம். அவருக்கு இதெல்லாம் சுசுப்பி தானே.
எல்லாம் சுசுப்பி 19ஓட 20.
20. ம்.
தாளமுக்கம் சூறாவளியாக மாறும் அபாயம். வடக்கில் 200 மில்லி மீட்டருக்கு அதிகளவு பலத்த மழைக்கு வாய்ப்பு.
ம்.
தயவு செய்து மழை பெய்யுது, மழை பெய்யுந்தான், சூறாவளியும் அடிக்கத்தான் போகுது. கொஞ்சம் சாதாரணமாக மக்களுக்கு சொல்லி மக்களை பயமில்லாமல் விழிப்புணர்வு ஊட்டுங்கள். தயவு செய்து ஊடகங்கள், இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள் எல்லாம் வருகிறது என்றால் உண்மையில தயவு செய்து
<laughs> வருகிறது என்ன?
எச்சரிக்கை, சிவப்பு எச்சரிக்கை, எச்சரிக்கைண்டா காணும பையா, சிவப்பு எச்சரிக்கை என்று மக்களை எல்லாம் விரட்டி அடிச்சு பச்சைண்டு உண்மையை அதை செய்யத்தான் வேணும்.
வருகிறது. மஞ்சள், பச்சை எச்சரிக்கை.
மக்களுக்கு விழிப்புணர்வு அதை நைஸா சொல்லணும்.
ம்.
போடா என்றால் போடா, ஜோடி வாப்பேன் ஜோடி வாப்பேன்னு ஒரு அறிவல் என்று சொன்னால் கொஞ்சம் பரவாயில்லை, மக்கள் கொஞ்சம் உண்மையை பயந்து போயிருக்கணும்.
இது
தயவு செய்து ஊடகங்கள் இந்த இந்த இதை மட்டும் இந்த விளம்பரங்கள் இல்லாமல் இந்த தலியங்களை கொஞ்சம் அவதானமாக கவனப்படவும், குறணைக்காதேங்கோ, இப்போ இந்த அடிக்க வராதேங்கோ.
இது ஆ.
தயவு செய்து நான் ஒரு சும்மா ஒரு பொதுமகனாக கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு இல்ல பயமா கிடக்கு.
பயமாக எங்களுக்கும் பயமாக கிடக்கு.
எங்களுக்கு பயமா கிடக்கு. ம்.
தலையங்கங்களை கொஞ்சம் கவனமா மக்களுக்கு பதுமையா விளங்கப்படுத்துங்க தயவு செய்து.
போடுங்க. ம், ம்.
பாவம்.
இவர் போடுற பாருங்க. தாளமுக்க சூறாவளி ஆறும் அபாயம் அவ்வளோதான்.
தாளமுக்கம் சூறாவளியா மாறும் அபாயம். இதுக்கு வர எங்கண்ட வளிமண்டலங்கள் எல்லாம் சொல்லுது திணைக்களங்கள் சூறாவளி இல்லை பயப்படாதீங்க.
ம்.
இந்தியா சொல்ற பார்த்தா அது வேற, சூறாவளி பேச்சூறாவளியாக மாறும் என்றால் மக்கள் எல்லாம் சும்மா என்ன செய்யறன்னு தெரியாது. ஏன்னா மழை பெய்யுது, தண்ணி வீட்டுக்குள்ள சுத்தி தண்ணி வெளிக்கிட்டு எங்கேப்பா ஓடுறது?
ம். எல்லாரும் போறது.
சூறாவளி வந்தால் மரம் எங்க விழுது, மரத்துக்கு எதுக்குள்ள விழுதுன்னு வெளிக்கிட்டு பார்க்கலாது, கீழே தண்ணி.
தண்ணி. முதல்
பாவம் துன்பத்தில் இருக்கிற மக்களுக்கு இல்லையே.
முதல் என்று சொன்னால் பரவாயில்லை. இது இப்போ எல்லாரும் Facebookகும், யூடியூப்பும் பார்க்கிறா.
ஓ அது ஒரு ஆள் இருக்கணும், வேற பொழுதுபோக்கும் இல்லை.
அதனால இருக்கிறீங்க.
கரண்ட் நிக்காம இருக்கிறது பெரிய புண்ணியம்.
பொழுதுபோக்கும் இல்ல. பெரிய புண்ணியம்.
இப்போ வந்து கரண்ட் சார்ஜ் இல்லாட்டி அது வேற.
அத பார்த்து தான் எல்லாரும் அந்த பயத்துல இருக்கிறாங்க.
பயத்தில் இருக்கு பயம். முந்தி எல்லாம் இதுக்கு பயப்படுற இல்லையாக்கள் வயது போனாக்கள் கொஞ்சம் துணிஞ்சிருந்தா இப்போ வயது போனாக்கள் புலம்பி ஒன்று திடீர்னு கொஞ்சம் அடே அது என்னடா உப்ப புயல், அது பாரதான புயல் ரெண்டு மூணு வயது போனாக்கள் என்ன சொல்லி உதுக்கு போய் பயந்து ஒன்று நிற்கிறாங்க, உவங்களை என்னடா விரட்டுறாங்களோன்னு சொல்லினோம்.
ம். ம். அந்த பார்த்தீங்களா? ம்.
ஆனால் முந்திய நிலை வேறு, இப்பத்திய நிலையும் வேறு தான்.
ம். அது சரி.
இப்போ குடியமர்வுகள் எல்லாம் கூடி இடங்கள் எல்லாம் சிக்கலா பக்கலா போச்சுது, வாய்க்கால்கள் எல்லாம் பிரச்சனையா போச்சு.
கூட. ம். ம்.
முந்தி வீட்டு தண்ணி வெளியில ரோட்டால போய் போறோம், இப்போ ரோட்டு தண்ணி வீட்டுக்கா போகுது.
ம்.
அதான் வித்தியாசம் இல்லையே. முந்தி நாய் வீட்டை காத்தது, இப்போ வீட்டுக்காரன் நாயை காக்குறான். அந்த அந்த அது மாதிரி தான் இப்போ இந்த காலங்கள் இப்போ பேசக்கூடாது.
நான் கேட்கிறேன். இப்ப நிலாம.
இந்த காலத்துல இருந்தோட என்ன கதை இருக்குது, இப்போ இந்த காலம் என்னன்னு நாங்களும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போகிறோம்.
ம். ம்.
அதான் சொல்கிறோம், ரோட்டு தண்ணி வீட்டுக்கு வருது. அப்போ என்ன ஏறுது? நாங்கள் முந்தைய வீட்டுக்கு டீடாப்பா ரோட்டால விடுற தண்ணிகளை அப்போ என்ன ஏறுது?
ம். போறது.
வடிகால அமைப்பும் சீர் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யலாது.
என்ன செய்றது?
எல்லாத்தையும் சமாளிக்கணும். தயவு செய்து இந்த தரியங்கங்களை கொஞ்சம் ஓ பாவம் மரத்தால விழுந்தவரை மாடு ஏறி மிதிச்ச கதை மாதிரி வரக்கூடாது மக்கள் பாவம் இல்லையே.
ம். பார்த்து போடுங்க. மாலை மிதிச்சு. ம்.
உயிர் இழந்த உறவுகளை நினைவு கூற தடை இல்லை.
ம்.
அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஒன்றும் இல்லை.
Thank you.
அதுக்காக வந்தாங்க போயணும்னு துவக்க வச்சு அப்படியெல்லாம் காட்டப்படாது போட்டோ.
ம். காட்டுறக்கூடாது.
அதில் தான் அமைதியாக கொண்டாடுங்க.
ம்.
எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் எங்களால் என்ற நினைவேந்தலை செய்து விளக்கு மரியாதையாக பயபக்தியாக விளக்குகளை ஏற்றி போட்டு பாதுகாப்பு தான் முக்கியம்.
ம். மரியாதைய செலுத்தி போட்டு. ம்.
பாதுகாப்பாக வீட்டை வாருங்க இல்லையோ.
ம்.
மக்கள் மழை பெய்யுது, ஓ அங்கே போய் ஓ கொஞ்சம் பேர் அந்த உறவுகள்கிட்ட போகணும், கொஞ்சம் பேர் இந்த முஜுபாத்தி பார்க்க போகிறாக்கள் கவனமாக இருக்கணும்.
அங்க போய் படம் காட்டிக்கொண்டு நிக்கக்கூடாது. ம்.
என்ன இந்த முஜுபாத்தி பார்க்க போய் தான் கனவே பிரச்சனைகளை வாடுறது இல்லையே.
பிரச்சனையில வாரது.
அதோட கொஞ்சம் கவனமாக இருங்க தயவு செய்து இல்லை.
ம். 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 ம்.
ஓ இந்தியாவில் வடக்கில் சீரற்ற காலநிலையால் சுமார் 61,000 பேர் பாதிப்பு.
மரியாதையா காத்துக்கொள்ளுங்க. நேற்று முந்த நாள் 1000 பேர் இருந்தது.
ஓ இப்போ 61,000.
இப்ப 61,000 பேரா மாறிட்டு.
இந்த எங்கிட்ட வியூஸ்வல் ஆக்களுக்கு கூடுற மாதிரி தான் இதுவும் கூடிக்கொண்டு போகுது.
கூட மாரி கூடிக்கொண்டு போகுது. ம்.
இதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. இப்போ இந்த வியூஸ் போகுதுன்னு நீங்கள் சந்தோஷப்படலாம், இதை சந்தோஷப்படக்கூடாது, கவனமாயிருங்க.
பாவங்கள். கவலையான கவலையான விஷயம்.
ஓ வியூஸ் வரக்காக தலையங்கம் போடக்கூடாது இந்த மழைக்கு மட்டும் என்ன இல்லையே.
ம். அது. ம். ஆ, ஆ. ம்.
தமிழர் தாயகத்தில் பிரபாகரனின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம்.
ம்.
நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கல, நாங்கள் கொஞ்சம் அடக்கமாக எங்களுக்குள்ள இல்லையே.
ம். ம்.
இதுபோல ஏதாவது சும்மா பக்திகளை மனசுல வச்சோன்னு வீட்டை போய் செய்தவையா.
அவரோட வீட்ட வீடு இல்ல தானே.
ஓ வீட்டை செய்தவையாம்.
அப்ப அதுல அவர் இருந்த இடத்த கார்டன் மாரி செய்ய போறோம்.
மற்ற படைகள் எல்லாம் வந்து சொன்னவையாம், நீங்கள் செய்யுங்க அந்த படங்களை கொஞ்சம் அகற்றி விட்டால் நல்ல மண்டு.
ம். ஆ, ஆ.
அப்போ படங்களை அகற்றி போட்டு மக்கள் வடிவாக கொண்டாடினவையாம். அது சரி.
ஆ, ஆ.
எங்களுடைய அரசாங்கம் இப்படி தடை விதிக்க தடையை நீக்க நாங்களும் கட்டுமுட்டாக இருக்கணும் இல்லையே.
ம். ம், ம்.
பேருந்து ஓவரோ இடம் தந்துட்டான்னு மடங்கட்ட வலிக்கிடக்கூடாது இல்லையே.
ஓவரா ஏறக்கூடாது.
எங்கடையாலும் அப்படித்தானே, இடம் தந்தா மடங்கட்ட வலிக்கிறது, அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. அவன் தந்துட்டான், அடுத்த வரையும் கொண்டாடுவோம்.
ம்.
5 வருஷம் இருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது தானே, அந்த 5 வருஷம் கொண்டாடலாம்.
<laughs> 5 வருஷம் வடிவா கொண்டாடுங்க.
அப்ப நாங்கள் சரியா கொண்டாடுவோம். இந்த அடுத்த வரையும் உவைக்கு சரி வராது நிபாடு என்று சொல்ற அளவுக்கு நாங்கள் வைக்காமல் வடிவா செய்வோம்.
சொல்ல இருக்கக்கூடாது. ம். ம்.
சீரற்ற காலநிலையால் 15 மாவட்டங்களில் 1 லட்சத்துக்கு அதிகமானோர் பாதிப்புக்கு தான் வருது. என்ன செய்ய, ஒன்றும் செய்யலாது.
ம். ம். இனி நாளைக்கு நான் நினைக்கிறேன் அதிகமா கூடியிருக்க மாட்டேன் என்ன?
கூடும் நாளைக்கு.
ம். ஏன்னா நல்ல ஆ, ஆ.
இன்றைக்கு கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டுது, நாளைக்கு கொஞ்சம் படிப்படியாக குறையும் என்று சொல்லுனோம்.
ஆ, ஆ, ஆ.
குறைஞ்சால் இப்போ நன்மை. நாங்கள் நல்லூரான் அண்டைக்கும் வேண்டாங்க, நல்லூராக காப்பாற்றி கொள்ளணும்.
ம். ம்.
மின்சார விநியோகத்தில் தடை ஏற்படின் அறிவிக்குக. இலங்கை மின்சார சபை சொல்லியிருக்கு, உடனே அறிவிங்க உங்களுக்கு.
ஆ.
ஓ அப்போ இது என்ன 1987 எனும் துரித இலக்கத்துக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என கூறப்படுகிறது. குறுஞ்செய்தியும் அனுப்பலாம், அல்லாட்டி உங்கள் இலக்கங்கள் தெரியும் தான், நீங்கள் வச்சிருப்பீங்க இந்த மின்சார பில்லெல்லாம் இப்போ அனுப்புறது தானே.
ஆ. அவங்க டெக்ஸ் டெக்ஸ் பண்றாங்க, காசு கூட எடுக்கிறாங்க.
ஓ அதுவல்ல ஓ 24 மணி நேரமும் அவை சேவையில் இருக்கணுமா.
அப்ப அதுக்கேத்த மாரி 24 ஹவர்ஸ் அலர்ட்.
ஓ டக்குன்னு பேருந்து இதுக்குள்ள திருடர்கள் வந்துருவாங்க, அது வேறு பிரச்சனை, கவனமாக இருக்கும்.
ம்.
யாழில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு வழங்க ஏற்பாடு.
ம்.
பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் அவர்கள். அவர் உடனே சமைத்த உணவு ஆள் இங்கே போனவரா, அங்கே கொழும்பிலே கூட்டத்துக்கு நின்றவரா. சரியோ அங்கே நின்று இங்கே மக்கள் பெரிய பிரச்சனை படுதுன்னா இங்கே கரைச்சல் ஆடக்கு தானே இல்லைன்னு டக்குன்னு வந்து இன்றைக்கு ஏதோ கடவுள் ஏதோ கூட்டங்கள் எல்லாம் வச்சு போட்டு ஆள் பேருந்து போட்டு ஒரு கதையாக கிடக்கு.
ஆ, ம். ம். ம்.
எனக்கு தெரியும் ஒரு கதைக்கிறாங்க ஆக்கள்.
ஆ, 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 ஆ.
ஓ பொதுமக்கள் கதைச்சவே ஆள் வந்துருக்கு பார்த்து கொழும்பிலிருந்து இங்கே மக்கள் தான் உண்மைதானே, குடும்பத் தலைவன் இல்லாமல் இந்த குடும்பம் என்ன ஏறும்.
சு. ஓ! அது சரி.
அப்போ டக்குன்னு வந்து தன் அந்த பொதுமக்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கூட்டம் வச்சு இப்படி இப்படி செய்யுங்கோ அதுகளை எல்லாம் செய்யுங்கோன்னு சொல்லி போட்டு ஆள் பேருந்து
அதான் அந்த ஒரு தலைவனுக்கு ஒரு இது.
அது தலைமைத்துவத்துக்கு ஒரு அழகு இல்லையே.
ஒரு ஒரு அழகு. ம்.
கொழும்பிலிருந்து இந்த ஓமந்த பாதை இதுக்கு மறைச்சு போட்டாங்க தெரியுமோ?
ஆ, ஆமா. தண்ணி.
ஏனையின் பாதையால போகல, அங்கே ஓமந்தையில மறைச்சு அங்கே ஓ மன்னார் பாதையால வந்து பூநேரியால வந்து யாழ்ப்பாணம் வாங்கணும்னு சொல்றாங்க.
ஆ. தண்ணியா?
எவ்வளோ தைரியம் சுத்தணும்.
ம், ம்.
இந்த இவர் இன்றைக்கு அரசாங்க இவர் எதால போனாரோ தெரியல. ஓ ஏதோ போய் சேர்ந்துட்டுதோ தெரிய ஆளு போட்டுதான் என்று கேள்விப்பட்டேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
உதவி ரோட்ல ஏறி காய்ச்சி கொண்டு இப்படிங்கிறாப்பா அங்கே இவர் வந்து டக்குன்னு கூட்டம் வச்சு எல்லாத்தையும் ஆக்களுக்கு எல்லாம் அறிவு சொல்லிட்டு திரும்பி போட்டார்.
செய்யத்தான் வேணும். கட்டாயம் செய்யத்தானே வேணும். ம்.
ஓ செய்யதான் நல்ல வாழ்த்துக்கள் அவருக்கு, நன்றிகளை சொல்லணும் என்ன.
ம். ம். ம்.
ஓ சரி. வடக்கிளைஞர்கள் ஐவர் ரஷ்ய இராணுவத்தில் இணைப்பு, வடக்கு ஆளுநரிடம் முறைப்பாடு.
ம்.
இது தனியாக தான் கதைக்கணும் இருக்கும் இல்லையே.
ம். ஒரு பெரிய பிரச்சனையா போய்க்கொண்டு.
இது பெரிய ஒரு பிரச்சனையா போது இது நாங்கள் கதைக்கத்தான் வேணும். இந்த வெள்ளம் முடியட்டும் பாரு.
ம். ம்.
வவுனியாவில் வான் பாயும் நிலையில் நூற்றுக்கணக்கான குளங்கள். அங்கே வவுனியாவே குளம் தானே, குளம்தான் வவுனியா.
பாருங்க. வவுனியா நூற்றுக்கணக்கான குளம்ண்டா பாருங்க.
நூற்றுக்கணக்கான எத்தனை குளம்.
எவ்வளோ எத்தனை குளம்ண்டு பாருங்க.
இங்கே யாழ்ப்பாணத்தில் திருமணம் எல்லாம் கோயில் கிடந்த மாதிரி வவுனியால திருமணம் எல்லாம் குளம்.
அங்க குளம். குளம் 3 குளங்கள் உடைப்பான்.
ஓ 3 குளங்கள் எல்லாம் துறந்து விட்டாச்சு.
ம், ம், ம்.
அப்ப பாரு இந்தியாவில் இதுக்கு விளையாட்டு நடக்குது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வரும் மெஷி ஆவலுடன் காத்திருக்கும் ரசிகர்கள் விளையாட வர என்ன.
சோ. மெஸ்ஸி வரார்.
ம்.
இந்தியாவில் சீரற்ற காலநிலையால் திறக்கப்பட்ட வான்கதவுகள் எல்லாம் திறந்து அதுதான் சொல்லணும்.
ம்.
இதை பிறந்து தாங்கள் தனித்தனியாக சொல்லி மக்களுக்கு சொல்லுவோம். வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளான பேருந்து, பெண் ஒருவர் உயிரிழப்பு. கொழும்பு பக்கம் அது இங்கே ரோட்டு தெரியாது, ரோட்டு எங்கே கிடக்குன்னு தெரியாது, வெள்ளத்துக்கால விடுறது.
ம்.
தயவு செய்து உங்களை குறைச்சி கொள்ளுங்க மக்கள், கவனம்.
இருக்கிற கிடக்கிற கிடையே பாரு.
ஓ கிடக்குறங்க கவுண்டு போயிடாது. நான் இன்றைக்கு சின்னாட்ட வந்தேன், தண்ணி எனக்கு மூட்டைகள் ஓடி வர பயம் எங்கே குதிக்குதோ ஓடியாண்டு நான் மூட்டைகளை நிப்பாட்டி போட்டு நடந்து கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு திரும்பி போய் மூட்டைகள் எடுத்துட்டு வந்தேன்.
ம். அந்த பார்த்தீங்களா?
ஓடி வரைக்கும் சாரத டிரைவிங் செய்ய பயம் இல்லை, கவனமாக இருக்கும்.
நாங்கள் எங்கட பாதுகாப்புல நாங்களாம் கவனமா இருக்கணும்.
பாதுகாப்பாக நாங்கள் தான் செய்வோம். ஓ கடும் மழையால் உடைந்த பாலம் எங்கு அம்பாரமாக போய் அது உடைஞ்சு விழுந்து போச்சு.
அம்பாறையில. ம்.
தொடரும் மழையால் பயணிகள் அசௌகரியம். அது ஒன்றும் செய்யலாது.
ம்.
இதெல்லாம் என்ன மழைக்குள்ள வாரது தான், என்ன செய்யறது இப்படித்தான். அதுக்காக தான் நாங்கள் அரசாங்கங்கள் எல்லா உத்தியோகத்தர்களை ஒவ்வொன்று ஒன்றா நியமித்து வச்சிருக்கு, இந்த மக்களுக்கு சேவை செய்யத்தான்.
ம். செய்றது.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸின் பிடியானை ரத்து ரத்து செய்தாச்சு. ஓ கொழும்பு நீதிமன்றத்தை அது மெடிக்கல்லாம் கொடுத்துட்டே.
ம். ஆ, ஆ.
ஓ அது பேருந்து பார்ப்போம் என்ன.
ம்ஹ்ம்.
கால்நடை பாதிப்பு கொலை முறையிட விசேட இலக்கம். கால்நடைகளும் பாவம், உங்கள் கால்நடைகளை கட்டி வையாதீங்க. இப்போ நீங்கள் எங்கேயும் பட்டிக்கை கட்டி விட்டுட்டு வந்தீங்கன்னா அவர்த்த வெள்ளம் வந்துட்டா அவ்வளோ மாடுகள் ஆடுகள் எல்லாம் சரியா அது அவிட்டு விடுங்கோ, அது தங்கள் பாட்டில் போடுங்க, கொஞ்சம் நேரம் தங்கள்கிட்ட இடங்களுக்கு போய் தேடி இருக்கட்டும் இல்லையே.
ம். ஆ.
ஓ அதுக்கெல்லாம் முறையிட சொல்லி நம்பர் தந்தது.
ம்.
பரீட்சை இடையூறாக ஏற்பட்ட விண் பட்டம் எச்சரித்து விடுவித்த போலீசார். பரீட்சைக்கு இடையூறாக இருந்தா ஏற்றப்பட்ட விண் பட்டம் என்ன தெரியுமா?
பருத்துறையில. சத்தங்க.
படிக்கிறது இல்லையே. இந்த மழைக்கும் இந்த விளையாட்டு நடக்க உங்க பருத்துறை பக்கம் தான் இந்த விளையாட்டா இருக்கு.
நான் அண்ட ஆ
பருத்துறைக்காரருக்கு இது ஒரு பைத்தியம்.
ம்.
வல்வெட்டித்துறை பருத்துறை வடமராட்சி என்று வையன் பெரிய பட்டா திருவிழா நடக்க போன முறை போனாங்க தெரியுமா?
ஓ! ஃபுல்லா
ஓ அப்படி அது பெரிய ஒரு பைத்தியம் தான்.
ம், ம்.
போலீசார் போய் பாடி கிராக்கி போட்டாங்க.
<laughs>
சிறப்பான பந்து வீச்சினை பதிவு செய்த ஆகாசுக்கு ஆளுநர் வாழ்த்து. எங்கட 17 வயதுக்கு உட்பட்டோருக்கான அந்த கிரிக்கெட் அணியில இடம் பிடிச்சு சென்றார்களோ அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கார்.
ஓ! ஓ! ஆ, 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 ஆ.
வீட்டு மதிலை மோதி விழுத்திய கப்ரக வாகனம் சுதுமலையில் சம்பவம். வீட்டு மதில போய் கொண்டு வேறு எங்க வந்து சுதுமலை தான், சுதுமலை அம்மன் கோயில் கயஸ்ட்ராவே வாகனம் போய் அடிபட்டு வீட்டு மதிலை ஆக்கி வீட்டுக்காரன் உடைச்சு காட்டாங்க.
சுதுமலை யாழ்ப்பாணத்துல என்ன? ம். யோடா டாடா யோடா போய் அடிச்சிருக்கு. ம்.
நீர்வரத்து அதிகரிப்பு, தனியுறவு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு. நான் சொன்னேன் தானே இப்போ தனி உறவு வந்து வந்தேன், அது எப்போது வந்தேன், நேற்று வந்தேன்.
தண்ணி முழுப்பும் திறந்துட்டாங்களா என்ன? ம்.
நான் தகவல் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன், தனி தகவல்.
ம். ஆ.
நாங்களுக்கு சொல்லத்தானே பிரச்சனை. காலம் வந்தால் உனக்கு இந்த பிரச்சனை.
ம்.
எலிக்காய்ச்சல்னால் பாதிக்கப்படுவோர் அதிகரிப்பு இதுக்குள்ள அது வேறு.
கவனம். எலி
எல்லாம் உங்களை உண்டாதான் தாக்கும் இல்லையோ?
எலி பொல்லா சாமான்.
ஓ முடிவுக்கு வந்த மருந்து தட்டுப்பாடு அது நீங்க அப்ப பரவாயில்லை.
ம்.
அனுரா சீன விஜயம் போட்டாரு குமார திசநாயகம் சீனாவுக்கு உங்களை சொல்லு இல்லைன்னு சொன்னாரு. உனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு.
ஒண்ணும் சொல்லைன்னா வலிக்கிட்டாரு போல இருக்கு.
விஜயம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த தெரிவித்த. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் லலிந்த ஜெயசுந்தர இதனை தெரிவித்தார்.
ஆ.
சரி, ஜனவரி 9 வரவு செலவு திட்டம், இடக்கால திட்டம் அது முடிஞ்சு இல்லை முந்தின நேரம்.
போயிட்டு வரட்டுங்க.
அப்போ அது கொண்டு போடுவேன், அது கிடக்கட்டும்.
ம், ம்.
அதை வாசிக்க பேருந்து பார்ப்போம் என்ன சொல்லணும். இந்தியால பாரதம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையில் போர் நிறுத்தம். அப்பா ஐயோ, ஆராய்கிறது இஸ்ரேலிய அமைச்சர் ஆராயாதீங்களா, நிப்பாட்டுங்களா தயவு செய்து.
ஆ.
இது ஏன்டா இந்த துன்பமான மூன்றாம் உலக போர் கொண்டாடுற மாதிரி நிற்கிறாங்க.
அடி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ம்.
எல்லா ஜனத்தையும் சாக்குறி என்னத்தை காண போறீர்கள்?
ம், ம், ம்.
ட்ரம்ப் மீதான வழக்கு தள்ளுபடி. ஐயா, அது அவருக்கும் தள்ளுபடி. விளையாட்டுத்தான்.
ம், ம்.
பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு வீடுதான் ஆபத்தான இடம்.
ம்.
ஐநா அதிர்ச்சி அறிக்கை.
ம்.
சிறுமிகளுக்கு வீடுதான் ஆபத்தான. ஒரு நாளைக்கு சராசரியாக 140 பெண்கள் மற்றும் சிறுமிகள் தங்களது இணையர் அல்லது குடும்ப உறுப்பினர்களால் கொல்லப்பட்டதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு வீடுதான் மிகவும் ஆபத்தான இடமாக மாறியுள்ளது. நிலையப்பார்.
130 பொம்பள புள்ள ஒரு நாளைக்கு கொல்றாங்களா?
ஒரு 140.
140.
அப்பா, இராணுவ வேலையை தவிர்க்க உடல் எடையை அதிகரித்த இளைஞன். இராணுவ வேலையை தவிர்க்க அதிலிருந்து விலத்தி போகிற உடம்பை கூட்டிக்கிறான்.
<laughs>
அவங்க பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டாங்க. இது கொஞ்சம் மெலிஞ்சிட்டு வாண்டு இன்னும் அந்த அளவுக்கு துன்பம் பாவம். கொஞ்சம் எங்கண்ட இராணுவங்களெல்லாம் ஓடினதானே இல்லையே?
ம். அது மாரி என்ன?
அப்படித்தான்.
ம்.
இம்ரான்கான் ஆதரவாளர்கள் ஏதோ வேலைக்காக பஞ்சம் பிழைக்க போகிறது உங்க சண்டையில தான் போனா திடீர்னு சண்டை வந்தா என்ன அது?
பாவம் என்ன? ம்.
இது உயிருக்கு நாட்டுக்காக போராடுறவன், மக்களுக்காக போராடுறவன், அவன் சாவுக்கு பயம் இல்லாம தான் போவான்.
போவாங்க.
அவன் நேர போவான். இது சம்பளத்துக்கு நிற்கிறவன் என்ன, அவன் திரும்பி தான் ஓடுவான், பயம் தானே அவன்.
சம்பளத்துக்கு போறவங்க பயப்படுவாங்களா?
இம்ரான்கான் ஆதரவாளர்களால் போர்க்களமாக இஸ்லாமான்.
இஸ்லாமாபாத்.
ஸோ ஐவர் உயிரிழப்பு, போலீஸ் வாகனங்களுக்கு தீ வைப்பு, கண்ணீர் போய்கொண்டு வீச்சு.
பாகிஸ்தான் என்ன? ஷூ!
ஐயோ
அங்கால முடிய இங்கால துவங்கிட்டாங்க.
எல்லாம்.
ம்.
மெக்சிகோ, கனடா, சீனா மீது கூடுதல் வரி விதிக்கும் ட்ரம்ப்.
<laughs> நான் நினைக்கிறேன் அவங்களோட இறக்குமதியில குறைச்சு போட்டு ஏற்றுமதி அதிகரிக்கிற பிளான் போல இருக்கு.
அவற்ற விளையாட்டு பெரிய விளையாட்டு. ஓ, விட்ட மழை தூங்குது போல.
ம்.
சரி. சீரற்ற காலநிலையால் மன்னாரில் அதிகரிக்கும் இடப்பெயர்வுகள். அங்கே கஷ்டம். அங்கேயும் அந்த மக்கள் அந்த தாழ்வு நிலப்பகுதிகள் கூடு. சரி, அதுக்கு கொஞ்சம் அமர்ந்துருங்கள் சனம்.
ம்.
வெள்ளத்தில் முருவண்டி பிள்ளையார் ரோகராண்ட வழியான முருவண்டி பிள்ளையாருக்கும் அவருக்கு வராது, அவருக்கு வராது.
<laughs> ம்.
யாழில் கனமழை, 12 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு உள்ளது. 15 பிரதேசம், 12 பிரதேசம்னா யோசிச்சு 3 தான் தப்பி இருக்கு.
ம்.
மட்டக்களப்பில் மினி சூறாவளி, தூக்கி வீசப்பட்ட படகுகள், 7 வீடுகள் சேதம். மினி சும்மா ஒரு அடி அடிச்சிருக்கு சுழட்டி.
அங்க அடிச்சோன்னு அடிச்சிருக்குது என்ன?
ஓ, ராத்திரி இங்கேயும் ஒரு அடிச்சு 1:30 2 மணிக்கு ஒரு அடி அடிச்சு நானும் கொஞ்சம் பயந்தனா தான் இதை ஓட்டுது.
ஆ.
குடியிருப்புக்குள் புகுந்த முதலை அப்படியே உடுப்புட்டிக்கா போட்டுது.
அடி <laughs>
ஒட்டு இங்கே கிடந்து அங்கே கிடந்து உடுப்புட்டிக்கு. உடுப்பிட்டி பகுதியில் மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்த முதலையை அவதானித்த மக்கள் வல்வெட்டித்துறை போலீசாருக்கு வழங்கி நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதலையை கண்டு கொண்ட நிலையில் அப்போது இளைஞர்கள் மட்டைக்கு பிடிச்சி இதனை அடுத்து வல்வெட்டித்துறை போலீசார்
எங்க? ம். அந்த இதுக்குள்ளயும் செல்ல சன்னதிக்குள்ளயும் முதல்ல இருக்குன்ற ராஜா.
முதல்ல இருக்கும்.
இருக்கு என்ன?
அதுக்கு போட்டெல்லாம் போட்டுருக்கு. முதலுக்கு அவனை குளிக்காதேங்க எங்களையாக்கள் அதுக்கு அவன் குளிக்கிறது கடவுள்.
ஆ. அங்க நிக்குது முதல்ல. வெளியில வரந்தானே மழைக்கு.
வரும் வரும்.
ம்.
இபிடி நீங்கள் இடம்பெயர்வு, அதுவும் இடம்பெயர்வு.
இடப்பெயர்வு.
இபிடிபியிலிருந்து விலகிய முன்னாள் எம்பி திலீபன். அவர் திலீபன் என்று வவுனியா தெரியும், எம்பியே இருந்தவர்.
ஓ! விட்டுட்டார்.
அவர் விலகிட்டார். அவர் தனக்கு தான் விலகிறதுக்கு உங்கள் கட்சியோ ஆக்களோ ஒன்றும் இல்லை, தான் தன் சுய விருப்பத்தை விலகிறன்னு கடிதம் எல்லாம் அனுப்பி விட்டு விலகிட்டார்.
ஆ, ஆ, ஆ.
அவர் அங்கே வந்தார் எம்பியா தெரியும் தானே.
ஓ!
ஓ, புதுக்குடியிருப்புக்குள் புகுந்த அதான் நான் முதல்ல இப்போ பார்த்தேனா, இதைத்தான் அங்கே வாச்சேனா.
தெரிந்தது. ஆ, ஆ, ஆ.
ஆ சரி.
ம்.
வெள்ளடித்துறை பகுதியில் பிரபாகரனின் அகவை தின கொண்டாட்டம்.
ம்.
அது நேற்று
நேத்து பார்த்தேன் நான். யார் இவரா போனவர்? சிவாஜிலிங்கமா போனவர்?
அவர் தான் எனக்கு ஹீரோ அங்கே வேந்துன்னு.
ஆ அவர் அங்கானே அங்கத்தையா?
அவர் அங்கே அவர் வெள்ளடித்துறை.
ஆ அவர் அதான் அவர் அந்த இந்த இதுகள் அதெல்லாம் நிப்பார் என்ன?
ஓ உனக்கு அவர் தேசிய தலைவருக்கு உறவா?
ஆ சொந்தக்காரர்.
ஓ ஓ உறவுன்னு சொல்லுவாங்க.
ஆ, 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 ஆ.
அப்போ அவர் கொஞ்சம் முன்னுக்கு நிற்பார். அவர் தானே அவர் பிரபாகரன் அவற்றை மேதகு தலைவற்ற தாயின் உடலகத்தை கொண்டு வந்து அடக்கமெல்லாம் செய்தவர் அவர் தான்.
வயசும் போயிட்டு அந்த ஆளுக்கு என்ன? ஆ, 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 ஆ.
அதெல்லாம் செய்தவர்.
ஆ, ஆ.
ஓ ஆள் கொஞ்சம் முதுவல்லையா ஈடுபாடு கூட உட்காந்து.
ஈடுபாடு கூட. ஒருக்கா ஏதோ பாம்பெல்லாம் குத்தி எல்லாம் இதுல ஆள வச்சிருந்தாங்க ஆஸ்பத்திரியில.
இந்தியாவில் இந்த இதை போட்டிருக்கு.
தப்பி கப்பி இருக்கிறார்.
இங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள், சாகட மாட்டோம் உதிரம் நிறைந்த பாரம், கல்லறை கீதம், தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிள்ளைகளை. இதை வாசித்தால் மக்கள் கஷ்டப்படுவார்கள் இல்லையே?
ம். அந்த வார்த்தைகளுக்கு வந்து உயிர் இருக்கு.
அந்த வார்த்தைகள் அந்த மாவீர துயிலும் உள்ளங்களில் அந்த ஒலிபெருக்கியிலே அது போகைக்க கண்ணீர் விடாத மனிதர்களே இருக்க மாட்டார்கள்.
ம்.
மனித இதயம் படைத்த அனைவரும் அதிலே கண்ணீர் விடுவார்கள்.
ம், ம். ம்.
மாவீரர்களின் பெற்றோர்கள் முல்லையில் கௌரவிப்பு. அது முந்தி நடக்கிற மாதிரிலாம் நடக்குது இல்லையே?
செய்றாங்களா என்ன?
ஓ செய்கிறாங்க. உஜ மட்டும்தான் இல்லை, மற்றெல்லாம் நடக்கும்.
ம்.
இனவாதம் நாட்டில் தலை தூக்குவதாக தெரிவிக்கப்படுவதில் உண்மை இல்லை.
ம்.
சபாநாயகர் அசோகர் ரன்வல அப்படி ஒன்றும் இல்லை, உங்க இன்னும் சேட்டை விடாத சும்மா இருங்க கொண்டு சொல்லிட்டார்.
ம்.
சரியா? அர்ஜுன மகேந்திரனுக்கு அழைப்பானை, எல்லாம் அழைப்பான பிடியான என்ன நடக்குதுடாப்பா?
ஓ! இது அந்த பிரச்சனை அந்த மத்திய வங்கி பிணமுறி பிரச்சனையில ஏதோ பிரச்சனை போல கூப்பிட்டுருக்காங்க.
எல்லாருக்கும் போக வேண்டிய. வவுனியாவில் முஸ்லீம் பாடசாலைகளுக்கு 2 நாட்கள் விடுமுறை. இப்போ எல்லாம் விடுமுறை விட்டாச்சானே.
ம்.
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம். அது விவாதம் வைக்க போயிடும் மாமிவே. விவாதம் வச்சு மேலதிக வாக்குகளை தடை செய்ய தீர்மானிக்கப்படவில்லை.
ம்.
அப்படி மேலதி நீ அங்கே எலெக்ஷன் காட்சி நான் இங்கே வாக்குகள் மேலதிக வகுப்புகளை தடை செய்ய தீர்மானிக்கப்படவில்லை.
ம்.
அமைச்சர் நலிந்த மேலதிக வகுப்புகள் நடக்கிறது தடை செய்ய அது என்ன தீர்மானிக்கவில்லை.
ம். என்ன தம்பி என்ட தம்பியும் அன்று சொன்னான், அண்ணா நான் கிளாஸ் போறேன். நான் சொன்னேன் எங்கடா போறேன் கேட்க, அது கிளாஸ் வைக்கிறான். டேய் அதான் ஏஎல் எக்ஸாம் நடக்குது.
எல்லாம் நிப்பாட்டி.
ஓ நிப்பாட்டுக்காண்ட. அப்படி இல்லையா?
அது ஏஎல்காருக்கு செமினார் நிப்பாட்டி.
அது ஏஎலுக்கு தான்.
இந்த முறை பரீட்சை எழுதுறாக்களுக்கு மட்டும்தான். பதுளை மாவட்டம் கடுமையாக பாதிப்பு வெள்ளத்தில். ஏன் ஓ இந்தியாவில இன மத சாதி அடிப்படையில் அமைச்சரவை உருவாக்கப்படவில்லை.
ஆ நல்ல மாடல் என்ன? ம்.
அமைச்சர் நலிந்த ஜெயதேச இந்திய ஒன்றும் அப்படியெல்லாம் உருவாக்கப்படவில்லை. சும்மா பேயா இருங்கோ, எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பேக்கதை சொல்லுகிறீர்கள், இதெல்லாம் சரி வராது.
எல்லாரும் கொடுத்த நாங்கள். ம். இவரை கண்ட மாதிரி கிடக்குது அங்கே.
யாரு
யார் அது?
இவர் எங்கண்ட விவசாய உரியல் விவசாய போடம் பேராசிரியர் மிகுந்த தெரியாது.
மிகுந்தன் ஐயா. ரைட் ரைட்.
ஓ, அதை காணாம நீ கேம்பஸுக்கு படிச்ச நீ அப்படித்தான் வரும் உங்களுக்கு எல்லாம்.
அதான் எங்கேயோ கண்ட முகமே, எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கா பார்த்தேன்.
படிப்பு முடிச்சோடனே ரொம்ப ஞாபகம் அவருக்கு பார்த்தீங்களே கண்ட மாதிரி கிடக்கா. அந்த மனுஷன் கேள்விப்பட்டால் அப்படியே கம்பையில் படிச்சுட்டு என்ன மறந்துன்னு சொல்லுவாங்க.
ம். அப்போ என்ன ஆசிரியர் அங்கமாக்குமா?
சரி, இந்த இனிமோ ஆசிய தினத்துக்கு ஆசிய தலையங்கிறதுக்கு போவோம். என்ன எல்லாம் எனக்கு தலக்கு படுது. மாவீர தினத்துக்கு போகணுமென்று வலிக்கிட்டுட்டோம்.
ம்.
அதுதான் பிரச்சனை. நேரத்தை பேர் டைம் இருக்கு.
டைம் இருக்கு. அரை மணி நேரம் இருக்கு.
எல்லோ காமராயர்கிட்ட கருத்துண்டு போட்டிருக்கோம். அறிஞர்கிட்ட போய் திருவள்ளுவர்கிட்ட போய் இன்றைக்கு காமராயர் அறிஞர் காமராயர் தெரியுமா எனக்கு?
ம்.
தமிழக முதலமைச்சர்.
ம்.
எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை.
<laughs>
அடிச்சாண்டா அடி.
ம்.
இந்தியா நாளுக்காக போட்டுக்கிறார்.
ம். சொல்லிக்கிறேன்.
வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. நிச்சயமாக அது உண்மை இல்லையே. மாவீரர் தியாகத்தை ஒரு பாடமாக போதியுங்கள்.
ம்.
உண்மை.
ம்.
இன்று மாவீரர் நாள். சந்தன பேழைகளில் துயிலுகின்ற எம் வீர மறவர்கள் விழித்தெளிந்து தங்கள் உறவுகளுடன் மௌனமாக பேசுகின்ற திருநாள்.
ம்.
தமிழுக்காகவும் தமிழினம் உரிமை பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்காகவும் தங்கள் இன்னுயிரை ஈகை செய்த மாவீரர்களின் தியாகத்தை மனித மொழிகளால் கூறிவிட முடியாது. ஆம், தலைவனிட்ட கட்டளையை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்வதை பேறாக கருதியவர்கள் நம் மாவீரர்கள். அவர்கள் தமிழ் இனத்தை, தமிழ் மொழியை, தமிழ் மக்களை தங்கள் உயிரிலும் மேலாக நேசித்தனர். அவர்களின் தியாகத்தை என்னால் முடியவில்லை வாசிக்க. அவர்களின் தியாகத்தை, வீரத்தை, ஒழுக்கத்தை, தலைவன் மீது கொண்ட உயர்ந்த அன்பை சங்ககால இலக்கியங்களில் கூட கண்டுவிட முடியாது. அந்த அளவுக்கு அவர்களின் தியாகம் உன்னதமானது. அத்தகைய மாவீரர்களின் பெரும் தியாகம் நடந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதால், அந்த தியாகத்தை நிஜமாக அனுபவித்தவர்கள் நாம் என்பதால் எமக்கு ஒரு பாரிய கடமைப்பாடு உண்டு. அதாவது எங்கள் மாவீரர்களின் தியாகத்தை, வீரத்தை இனிவரும் நம் இளம் சமூகம் எப்படி உள்வாங்கிக் கொள்ளும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மை, மகாத்மா காந்தி இறந்தபோது சீனத்து அறிஞன் சொன்னான், காந்தி என்றொரு மனிதன் வாழ்ந்திருக்க முடியாதென்று நம் எதிர்கால சந்ததி கூறுமென. அப்படித்தான் எங்கள் மாவீரர்களின் வீரத்தை, அவர்களின் தியாகத்தை, தமிழ் மண் மீது அவர்கள் கொண்ட பாசத்தை எங்கள் எதிர்கால சந்ததியும் அது ஒரு கற்பனை என்றே கருதி கொள்ளும்.
அந்த அளவுக்கு எங்கள் மாவீரர்களின் தியாகம் முன்பு நடந்ததும் இல்லை, இனி நடக்கப் போவதும் இல்லை. ஆகையால் தான் கூறுகிறோம், எங்கள் மாவீரர்களின் வரலாற்றை நம் பிள்ளைகள் படித்தறிய வேண்டும். அவர்களுக்கு அதை ஒரு பாடமாக கூறி வைக்க வேண்டும். இதை நாம் கூறுவதற்கு மூல காரணம் நம் இளம் பிள்ளைகள், மாணவர்கள் எங்கள் இனத்தின் விடுதலை போராட்டம் பற்றியோ, அந்த போராட்டத்தில் எங்கள் பிள்ளைகள் நம் இன்னுயிரை தியாகம் செய்ததையோ அறிந்து கொள்வதில் ஆர்வமற்றவர்களாக உள்ளார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆம், இந்திய தேசத்தின் விடுதலை போராட்ட வீரர்களை இன்னமும் அந்த மக்கள் போற்றி துதிக்கின்றனர். வீர சிவாஜியை மகாராஷ்டிர மக்கள் தங்கள் வாழ்விடங்கள் முழுமையிலும் வைத்து வழிபடுகின்றனர். வீர சிவாஜியை இன்றைக்கும் வழிபடுகிறார்கள். தங்கள் தேசத்துக்காக தன்னுயிரை தியாகம் செய்த தலைவனை தங்களின் மீட்பராக போற்றுவது அந்த மக்களின் நன்றி உணர்வை பிரதிபலிப்பதாகும். ஆக நாமும் எங்கள் மாவீரர்களின் தியாகத்தை எடுத்துரைப்போம். ஏனெனில் எங்கள் தமிழ் தேசத்தையும் தமிழ் இனத்தையும் எம் இளம் சமூகம் போற்றி துதிப்பதற்கு இது மிகவும் அவசியமாகும். ஆசிரியருக்கு மரியாதை செலுத்துகிறேன். வலம்புரி ஆசிரியர் உண்மையில் அவருடைய அந்த கருத்துக்கள் உண்மையில் ஊடகத்தின் கடமையை சரியாக செய்யும் ஒரு ஆசிரியராக நான் அதை காண்கிறேன். அவருக்கு என்னுடைய பணிவான மதிப்பான வாழ்த்துக்களையும் அவருக்கு அந்த மரியாதையும் நான் செலுத்துகிறோம் இல்லையா?
ம். ம்.
அவர் உண்மையில் அந்த இது உண்மையில் எங்களுக்கு ஒரு தேவையான ஒன்று. எங்களுடைய மாவீரர்கள், எங்களுடைய போராட்டங்கள், தமிழர்களுடைய போராட்டங்கள் இனி அதுபோல் வரப்போவதும் இல்லை, வருவதற்கு ஆட்களும் இல்லை. ஆனால் அந்த நிலையை எங்களுடைய ஒவ்வொரு சிறார்களும் அதை அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் தான் அவர்களுடைய அந்த ஒழுக்கத்துக்கு கூட, ஒழுக்க கட்டுப்பாடுகளுக்கு கூட நாங்கள் சரியாக அவர்கள் செயற்படுத்தலாம். இது உண்மையில் இவர் சொன்னது போல் பாடங்களில் இப்படி ஒன்று வந்தால் எங்களுடைய சமூகம், எங்களுடைய இனிவார சமூகம், இனிவார சந்ததி சரியாக ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் வாழ்வதற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்பதில் எதுவித அச்சமும் ஐயமும் இல்லை இல்லையே.
ம்.
ஆகையினால் இவருடைய இந்த கருத்துக்கு தகுந்தவர்கள், அதுக்கு பொருத்தமானவர்கள் அதை செவிமடக்க வேண்டும் என்று நாங்களும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையில் எங்களுடைய இது எங்களுடைய மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இனி இப்போ
மற்றது இந்த முறை எல்லாரும் போய் அந்த பார்க்கக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருக்கிறதால உங்களோட பிள்ளைகள் உங்களுடைய ஆக்களையும் கூட்டிக் காட்டுங்க.
பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாலே பிள்ளைகளுக்கு கொண்டே காட்டுங்கள்.
காட்டி
காட்டுறாலே பாதுகாப்பாக சென்று பிள்ளைகளுக்கும் இப்படி நடந்தது, இவர்கள் எங்களுக்காகத்தான் உயிரை நீத்தவர்கள், அவர்கள் அவர்களை சொல்லி மாள முடியாது, அவர்களை சொல்லி எங்களுக்கு அது கூற முடியாது.
ம். ம்.
ஆனால் சில எங்களுடைய அவர்கள் திருவழியவும் கஷ்டப்பட்டும் திரிகிறதும் உண்மையின் மனதுக்கு வேதனை. நிறைய பேர் கஷ்டப்படுகிறார்கள்.
முன்னாள் போராளிகள்.
முன்னாள் போராளிகளை பார்க்கும்போது வேதனையாக இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை.
ம்.
ஆனால் இனி வர ஒரு மாற்றத்துக்கான அரசு அவ்வாறானவர்களுக்கு அந்த ஒரு சரியான ஒரு தீர்வை தரும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்று மாவீரர்களுக்கு விளக்கேற்றுவதற்கு, அவர்களுக்கு அவர்களுடைய அந்த தினத்தை அனுஷ்டிப்பதற்கு எங்களுக்கு இடம் தந்ததற்கு எங்களுடைய மாற்று அரசாங்கத்துக்கு மிக்க மிக்க நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூறிக்கொள்கின்றோம்.
அந்த அரசாங்கம் உண்மையில் எங்களுடைய உணர்வுகளை உணர்ந்து, என்ன அந்த எங்களுடைய மக்களின் பலிகளை உணர்ந்து, அந்த அந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்ந்து அந்த விளக்கேற்றுவது என்ற அந்த அர்த்தத்தை உணர்ந்து எங்களுக்கு இந்த அனுமதியை பெற்று தந்தவர்கள் அந்த அரசு அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.
ம். ம். தெரிவித்துக் கொள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.